இப்போ வந்து வீட்டை பெருசாக கட்டுறாங்கல்ல, இது மாதிரி கட்டக்கூடாது. ஏன்னா வீட்டை பெருசாக கட்டினா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துருவாங்க, அடிமையாயிடுவாங்க, அந்த வீட்டுக்கு அடிமையாயிடுவாங்க. வீட்டை பெருசாக கட்டி உள்ள ஆடம்பர வசதிகளெல்லாம் உருவாக்கும் போது வீட்டை விட்டு அவங்க வெளியே வரணுங்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அதுக்காக வந்து எப்போவும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். ஏன்னா கஷ்டப்பட்டு அவ்வளோ நிறைய பணத்தை செலவழித்து அவ்வளோ பெரிய வீட்டை கட்டியிருக்கோம்ல, அப்போ அந்த வீட்டை அனுபவிக்கணும்ல. அப்போ எப்போவும் நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கவே நமக்கு பிடிக்காது. எப்போடா வீட்டுக்கு போவோம், வீட்டில் இருக்கிற அந்த வசதிகளை அனுபவிக்கணும், அந்த பெட்டில் படுத்து தூங்கணும், அந்த சோஃபா செட்டில் உட்காந்து டிவி பார்க்கணும். அங்கே நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க, டிவி வாங்கி வச்சுருப்பாங்க, சோஃபா வாங்கி வச்சுருப்பாங்க, பெட்டு, வாஷிங் மிஷினு, ஏசி, இப்படி பயங்கர வசதி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். பால்கனி இருக்கும், மொட்டை மாடி இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்கும் போது அவ்வளோ காசு பண்ணி செலவு பண்ணி உருவாக்கிட்டு அவங்களுக்காக வீட்டுக்கு வெளியில் போகணும்னு தோணுமா? தோணாது. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு தான் தோணும். ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கோம்ல, அதை அனுபவிக்கணும்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வீடாக கட்டினீங்கன்னா தான் சிறிய வீடாக கட்ட வேண்டும். ரொம்ப இது இதுதான் ஒரு பத்து அடிக்கு பத்து அடி அகலம், பத்து அடி நீட்டம் கொண்ட ஒரு படுக்கை அறை, அப்புறமா ஒரு சின்ன கழிவறை, குளியலறை, ஒரு சமையலறை. இதுதான் ஒருத்தருக்கு தேவையானது. இப்படி இருந்தால் தான் அதை விட்டு நீங்கள் வெளியில் வரணும்னு எண்ணம் வரும். இல்லைன்னா அது உங்களை அடிமைப்படுத்தாது. அது பெருசாக இருந்துச்சுன்னா அதை அடிமைப்படுத்திடும். வீடு சின்னதாக இருந்தால் தான் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு தோணும். இங்கே என்ன இருக்குது, இதுவே சின்ன வீடு, இதுக்குள்ளே ஒரு டிவி எல்லாம் இருக்குது, சின்னதாக தான் இருக்குது, இதுலேயே உட்காந்துட்டு கிடப்பாங்களா அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போகணும், அங்கே நடந்து போயிட்டு வரலாம், அங்கே வெளியிலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணும். வீட்டை பெருசாக கட்டிட்டீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வர உங்களுக்கு தோணாது. ஏன்னா அதை அனுபவிக்கணும், இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி போட்டிருக்கோம், எல்லாத்தையும் அனுபவிக்கணும். இதுக்காக நம்ம அதை வாங்கி போட்டோம், வீட்டை விட்டு வெளியிலே சுற்றிட்டு கிடக்கிறதுக்காகவா நம்ம வாங்கி. அப்படி யாராவது பாருங்கள், நிறைய பேர் வந்து நிறைய வசதி இருக்கும், இவ்வளோ பெரிய பங்களா இருக்கும், ஆனால் வீட்டிலே இருக்க முடியலையே, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம வெளியிலே சுற்றிக்கிட்டு இருக்கோமே, இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை வாங்கி போட்டு வீட்டில் படுக்கிறது கூட நைட்டு போய் ரொம்ப லேட்டாக போகிறோம், அப்புறம் அதிகாலையில் எழுந்துச்சி கிளம்பி வந்துடுறோம். அப்போ என்ன ப பெண்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போங்க, நாங்கள் நீங்கள் க நீ நீங்கள் தான் உங்களால் தான் அனுபவிக்க முடியல, நாங்களாக தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் நல்லா பணத்தை சம்பாதிங்க, நாங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து நல்லா அனுபவிக்கிறோம், அனுபவிக்கிற வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சம்பாதிக்கிற வேலையை நீங்கள் பாருங்கள், உங்களுக்காக இந்த வீடு இல்லை, எங்களுக்காக தான் வீடு. இந்த அப்புறம் நாலு வேலைக்காரங்களா இருக்குது வீட்டில், இவ்வளோ பெரிய வீடு, நாலு வேலைக்காரங்க, இவங்கள வேறு வேலை வாங்கணும், இவங்கள நம்பி விட்டுட்டு எப்படி நம்ம வீட்டை விட்டு வெளியே போக முடியும்? அதனால் நீங்கள் அந்த சம்பாதிக்கிற வேலையை நீங்கள் பாருங்கள், இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணுற வேலையை நான் பார்த்துக்கிறேன், அனுபவிச்சுட்டு ஜாலியாக நான் இருந்துக்கிறேன், வீட்டை அனுபவிக்கிற வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் சம்பாதிங்க. நிறைய நாலஞ்சு வேலைக்காரங்க இவங்களெல்லாம் நம்பி எப்படி விட்டு போகிறது? அதனால் வீட்டுக்குள்ளேயே சரண்டர் ஆகிடுவாங்க. அப்போ சோம்பேறித்தனம் வரும், உடல் பருத்து போயிடும், உடல் உழைப்பு நடக்கிறதுக்கே தோணாது. ஏன்னா வெளியே போனால் வீட்டுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருப்பாங்க, வெளியில் நடக்கணும் ஓடணும், நடந்தாலே அது அவமானம். இவ்வளோ பெரிய வீட்டை கட்டிட்டு நான் நடந்து போகிறதா, எங்கே போனாலும் எனக்கு கார் வேணும், சல்லுன்னு போய்ட்டு சல்லுன்னு வந்துடணும், அப்போ தான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட முடியும். கார் இருந்தால் தான் நான் சீக்கிரமாக வெளியில் போய்ட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவேன்.
என்னால் ரொம்ப நேரம் வெளியில் இருக்க முடியாது. நான் நடந்து போகிறதா இருந்தால் அல்லது டூ வீலரில் போகிறதா இருந்தால் ரொம்ப நேரம் ஆகும். வெளியில் ரொம்ப நேரம் நான் இருக்க வேண்டியிருக்கும். இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு நான் வெளியில் இருக்கலாமா? ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து வீடு சின்னதாக பெருசாக இருக்கும்போதுனா வீட்டிலே இருக்கணும். அந்த சோம்பேறித்தனம் வந்துடும், உடல் பருமன் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உடல் பருமன், அவங்களுக்கு அது பிடிக்கல, ஒல்லியாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் முடியலை. அந்த உடல் பருமன் ஆகிறத அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. நிறைய பேர் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறாங்க, ஒல்லியாகி காட்டுறாங்க, திரும்ப பெருத்துருது. காரணம், வீடு பெருத்து போச்சு. அந்த சோம்பேறித்தனம், உழைக்கணும், வெளியில் போகணும், நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. இயல்பாகவே அவங்களுக்கு உடல் உழைப்பு மேலே ஆர்வமே இல்லை. படுத்தே கிடக்கணும். அதுக்கு தானே பெட்டு, இவ்வளோ காசு கொடுத்து பெட்டை வாங்கிட்டு அதை அனுபவிக்கலைன்னா எப்படி? படுத்தே கிடக்கணும். பெட்டை அனுபவிக்கணும்னா அவ்வளோ கா பதில் படுத்தே கிடக்கணும். சோபா அனுபவிக்கணும்னா அதில் உட்காந்துக்கிட்டே இருக்கணும், ஜாலியாக உட்காந்துட்டு. இந்த மாதிரி ஆடம்பர வசதிகள் உங்கள் உடல் உழைப்பை உடல் உழைப்பு மேலே உங்களுக்கு ஆர்வம் விடும். வீட்டை விட்டு வெளியே வரணுங்கிற எண்ணம் இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்குற ஒரு முயற்சி தான் சோம்பேறித்தனங்கிறது. அதான் வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை உருவாக்குறது. ஹாலில் கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியது, அப்புறம் பால்கனியில் உட்கார வேண்டியது, அப்புறம் மொட்டை மாடியில் அப்படி பார்க்க வேண்டியது, அப்புறமா வந்து பூஜை ரூமில் கொஞ்ச நேரம் பூஜை ரூமில் அப்படி. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு உலகம். பெரிய வீடு கட்டினீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்க, சோம்பேறி ஆயிடுவீங்க, உடல் பருமன் ஆகிடும். அப்போ நோய் இல்லாமல் இருக்கணும், உடல் பருமன் இருக்கக்கூடாது, ஒல்லியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டை சின்னதாக கட்டுங்க. இப்போ ஜப்பான்காரங்களை பாருங்கள், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. சைனாக்காரங்களை பாருங்கள், சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. காரணம் சைக்கிளில் போகிறது, இந்த மாதிரியான வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல பழக்கம் கூட இருக்கும். இந்த சைனாக்காரங்க ஜப்பான்காரங்கிட்ட நல்ல பழக்கம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து ஒரு ரயில்வே ட்ராக்கில், ரயில்வே ஸ்டேஷனில், மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் அந்த கார்டை காட்டி அந்த கார்டை அழுத்தினா அதுக்குள்ளே காசை எடுத்துக்குது. இவங்க பயணம் செய்த கட்டணத்தை அது வசூலித்துக் கொள்கிறது. யாரும் வந்து பார்த்து அவங்க அதை க அந்த கார்டை வைக்காமல் கூட போகலாம், மறந்து கூட வைக்காமல் போக மாட்டேங்கிறாங்க. நீ ஏன் வைக்கலைன்னு அங்கே யாரும் போலீஸ்காரங்க வைக்க நிற்கிறது இல்லை, கேள்வி கேட்கறது இல்லை. ஆனால் அவங்க அதை வைக்கிறாங்க. அந்த கட்டணத்தை அவர் செல் செலுத்துகிறார்கள், நேர்மையாக இருக்கிறார்கள். இந்த பண்பு என்னென்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையிலேருந்து வருது. அவங்க ஆடம்பரமாக வாழ்றதில்லை, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்கிறாங்க. கணவன் அவங்க யாரும் அடிமையாக இருக்கிறது இல்லை. அந்த ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வேலையை, கழிப்பறையை தூய்மை செய்கிறது தான் க பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்குறாங்க. கழிப்பறையை எப்படி தூய்மை செய்யணும் இதை கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முன்னேறினாலும் அவங்க ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தலை, இந்த உலகத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தலை. இதுவே அமெரிக்காக்காரனை பாருங்கள், அவன் ஆடம்பர பேர்வழி. அந்த ஆடம்பரமாக வாழ்கிறவன் தான் மற்றவங்களை அடிமையாக பார்ப்பான். இந்த பெரிய வீட்டில் வசிக்கிறான், அவங்க வீடெல்லாம் பார்த்தா பெருசாக இருக்கும். இந்த அமெரிக்காக்காரனோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இந்த அரேபியக்காரனுன்னு பார்த்தீங்கன்னா அவனும் பெரிய பெரிய வீடாக தான் கட்டுவான். அதுக்குள்ளே இந்தியாவிலேருந்து வேலைக்கு ஆள் போவான். வீட்டு வேலை செய்கிறதுக்கு இந்தியாவிலேருந்து ஆளை கூப்பிட்டு போய் வீட்டில் வேலை வைக்கப்பான். இந்த அடிமை புத்தி அது.
அது வேறு இந்த அமெரிக்காக்காரனுக்கும் பாருங்கள், இந்த அமெரிக்கர்களுக்கும் ஏன் இஸ்லாமியர்களுக்கும் சண்டை வருது அப்படின்னா, இந்த இஸ்லாமியர்கள், அரேபிய இஸ்லாமியர்களும் இந்த ஆடம்ப ஆடம்பர பேர்வழிகள் தான். இந்த சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வீடு மாட மாளிகையாக இருக்கும். அங்கே நிறைய பெட்ரோல் கிடைக்கிது, கவர்மெண்ட்டே வீடெல்லாம் கட்டி கொடுக்குது. வீட்டில் வேலைக்காரங்களை ஆள் வச்சுப்பாங்க. இந்த மாதிரியான புத்தி. அதனால அதே அமெரிக்காக்காரனும் ஆடம்பர பேர்வழி தான் ஒரே இது. அதனால் வந்து இவங்களுக்கு ரெண்டுக்குள்ளே சண்டை வருது. அதே பற்றி யாரா ஜப்பான்காரனோட சண்டை போடுறான்னா, ஜப்பான்காரன் யாரையாவது அச்சுறுத்துறானா, அவன் ஏதோ முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டுருக்கான். சைனாக்காரனா அவன் முன்னேற்றத்தை நோக்கி அவன் போயிட்டுருக்கான். ஏன்னா இவங்க வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா எளிமையானது. பெரிய வீடுகளை கட்ட மாட்டாங்க. யார் ஜப்பான்காரங்களும் சரி சைனாக்காரங்களும் சரி பெரிய வீடுகளை கட்ட மாட்டாங்க. சின்ன வீடு, சின்ன வீட்டுக்குள்ளே எப்படி வசதிகளை பெருக்கிக் கொள்வது. வீடு சின்னதாக இருந்தாலும் எங்கெல்லாம் வந்து வைத்துக்கலாம். ஒரு சுவர் மாதிரி இருக்கும், அங்கே ஒரு கபோர்டு இருக்கும், உள்ளே பார்த்தா அதில் ஒரு கபோர்டு இருக்கும், பெட்டு இருக்கும், கட்டில் கடியில் பார்த்தா அதில் ஒரு கபோர்டு இருக்கும். இப்படி இருப்பதில் எளிமையான வீட்டுக்குள் எல்லா வசதிகளையும் எப்படி வைத்துக் கொள்வது. ஒரு வீடு சின்னதாக இருந்தாலும் அதுக்குள்ளே ஏகப்பட்ட வசதி இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ரொம்ப நேரம் அவங்களால இருக்க முடியாது. வீட்டை விட்டு எப்போவுமே வெளியில் வந்துடும். வீட்டுக்குள்ளே இருக்கிறதே இந்த ஜப்பான்காரங்களுக்கு பிடிக்காது. இன்னொரு காரணம் என்னென்னா, ரொம்ப அவங்களுக்கு அந்த சிந்தனை வரும். அங்கே ரொம்ப வந்து சுனாமிலாம் வரும். ஸோ சுனாமி இல்லை, நிலநடுக்கம் வரும். நிலநடுக்கம் சுனாமி எல்லாம் ஒன்றோட ஒன்று தொடர்புடையது தான். நிலநடுக்கம் அடிக்கடி வரும், ஒவ்வொரு நாளும் நிலநடுக்கம் வரும். அதனால் வீட்டை வீட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு இருக்கிறது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தும், மன ஒரு நெருக்கடியான மனநிலை ஏற்படுத்தும். இப்போ நிலநடுக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் இருந்தால் இப்போ இருக்கிற இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிலநடுக்கம் வந்துச்சுன்னா வீட்டை விட்டு எப்படி வெளியே வந்துடுவோம், அதுபோல் தான். அப்போது அந்த ஜப்பான்காரங்க வந்து நிலநடுக்கம் எப்படா வரும் அப்படின்னு பார்த்துட்டே டக்குன்னு வெளியில் ஓடிடுவோம். வீட்டுக்குள்ளே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. நம்ம வீட்டுக்குள்ளே பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது பிடிக்காது. அவங்களுடைய நிலநடுக்கம் இருக்குல்ல, டெய்லி நிலநடுக்கம் வந்துக்கிட்டே இருக்கும், ரெண்டு மூணு வாட்டிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எப்போவுமே பயந்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஆபத்தானது அப்படின்னே அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் வீட்டை விட்டு எப்படா வெளியே வரணும் அப்படின்னு தான் எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அது பாதுகாப்பற்றது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீடை சின்னதாக தான் கட்டுவாங்க. அதுவும் ஒரு காரணம். சின்னதாக கட்டுறதுனால தான் அவங்க வெளியில் நடக்கிறது, ஓடுறது, ஸ்போர்ட்ஸ் விளையாட்டில் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருப்பாங்க. இந்த தொப்பை தொப்பையாக இருக்கிறது, குண்டாக இருக்கிற வழக்கம். நீங்கள் சைனாக்காரங்களே ஜப்பான்காரங்களே பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிற சைனாக்காரனையோ குண்டாக இருக்கிற ஜப்பான்காரனையோ அதிகமாக நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப காலம் வா வாழ்கிறவங்களும் அவங்க தான். ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. நேர்மைக்கு ஒரு உதாரணம் ரொம்ப ஆச்சரியமான இந்த மெட்ரோ ட்ரெயினில் வந்து அவங்க டிக்கெட் கார்டை வச்சுட்டு போகிறாங்க. அந்த கட்டணத்தை அது வசூலித்து கொள்கிறது. யாரும் நீ வைக்கலன்னு போனால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க நம்மளை பார்க்குறாங்க, நாம் நேர்மையாக இருக்கணும், அசிங்கப்படுவாங்க. நாம் அதாவது யாரும் வந்து உன் சட்டை பிடிச்சி ஏன் கட்டணம் செலுத்தாமல் போகிற அப்படின்னு ஒன்று கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் எல்லோரும் பார்க்குறாங்க, பார்க்கலனாலும் அவங்க நேர்மையாக இருப்பாங்க.
அந்த மாதிரி நேர்மைக்குள்ளே இப்படியும் வாழ முடியும் அப்படிங்கிறது அது அவங்க வாழ்க்கை முறை. காரணம், அவர்கள் எளிமையாக வாழ்கிறது. எளிமையாக இருக்கிறவங்க தான் நேர்மையாக இருப்பாங்க. நீ ஆடம்பரமாக வாழ்கிறவங்க இருக்காங்களா, அவங்க நேர்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன் தெரியுமா? அந்த ஆடம்பர வாழ்க்கையை பராமரிக்கணும்னா நீ லஞ்சம் வாங்கி ஆகணும், ஊழல் பண்ணி ஆகணும், ஏமாற்றி ஆகணும். அப்போ தான் அந்த ஆடம்பர வாழ்க்கையை மெயின்டைன் பண்ண முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு உங்களுக்கு மாதம் ஒரு லட்ச ரூபாயே தேவைப்படும். சம்பளம் கொடுக்கணும், வீட்டில் நாலு வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அப்புறம் கரண்ட் பில் கட்டணும், ஏசி, ஃப்ரிட்ஜு, அது இதுன்னு கார் அதுன்னு நிறைய காசு தேவையில்ல. அப்போ ஆடம்பரமாக வாழ்கிறவங்க ஏமாற்றி தான் தெரியும். அப்போ நேர்மையாக இருக்காங்க அப்படின்னா, இந்த ஜப்பானியர்களோ சைனாக்காரங்க நேர்மையாக இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம்னா எளிமையாக வாழ்கிறார்கள் என்பதுதான் காரணம். அதனால தான் அவ்வளோ முன்னேறினா கூட பயங்கரம் இந்த சைனாக்காரங்களோட முன்னேற்றம்லாம் பயங்கரமான முன்னேற்றம், பிரம்மாண்டமான முன்னேற்றம். ஒரு பகுதி அவங்க பாலைவனமாக இருக்குது, சைனாவில் ஒரு பகுதி பாலைவனமாக இருக்குது. அந்த பகுதியை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வளமான ஒரு பகுதி சைனாவில் இருக்குது, அங்கே இருக்கிற ஆறை இப்போ வந்து திருப்பி விடுறாங்க. இந்த வறண்ட நிலத்தில் வந்து அந்த ஆற்றை திருப்பி அந்த வறண்ட பாலைவன பகுதியை பசுமையாக்க முயற்சி செய்கிறார்கள். என்ன ஒரு அவங்க எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து எளிமையாக வாழ்வதை அடிப்படையாக கொண்டது. நீங்கள் அதனால் நீங்கள் வந்து உடல் பருமனை குறைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அற்புதமான ரகசியங்க இது. நீங்கள் வீடை சின்னதாக கட்டுங்க, ரொம்ப ரொம்ப சின்னதாக கட்டுங்க. ஒரு பத்தடி அகலம் பத்தடி நீட்டம், இதுதான் ஒரு படுக்கறையோட அளவு. ஒரு கழிவறை, ஒரு குளியலறை, ஒரு சமையலறை, இந்த மாதிரி கட்டுங்க. உங்கள் உடல் பருமன்லாம் குறைஞ்சிரும், உங்களுக்கு மன உறுதி அதிகரிக்கும். ஏன்னா வீடு ஆடம்பரம், இதுதான் என்னுடைய பெருமை, என்னுடைய பெ என்னுடைய பெருமை, என்னுடைய பெரிய வீடு, இதுதான் என்னுடைய பெருமை அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னுடைய சோபா செட்டு, என்னுடைய டிவி, என்னுடைய வாஷிங் மிஷின், இதுதான் என்னுடைய பெருமை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நினச்சிக்கிட்டு அப்போது அப்போ இந்த மாதிரி உன்னுடைய உனக்கு பெரிய வீடு இல்லைன்னா என்னுடைய வீடு சின்னது தான் அப்படின்னா அதை எப்படி நீ பெருமையாக சொல்லுவ? அப்போ என்னுடைய அப்போ நீ வேறு ஏதாவது பெருமையான ஒன்றை நீ தேடுவாய். அப்போ உடம்பு அழகாக வச்சுக்கணும், உறுதியாக வச்சுக்கணும். அப்போ என்னுடைய உடம்பு தான் என்னுடைய பெருமை அப்படிங்கிற அந்த சிந்தனை எப்போ வரும்னா எளிமையாக வாழும்போது தான் வரும். உன்னுடைய வீடு பெருசாக இருக்குது அப்படின்னா என்னுடைய பெருமை எனது பெரிய வீடு, என்னுடைய மாளிகை தான் எனது பெருமை, எனக்கு நிறைய கார்கள், என் வீட்டில் நாலு வேலைக்காரர்கள், இதுதான் என்னுடைய பெருமை அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அதுவே வீடு சின்னதாக இருந்தால் என்னுடைய பெருமை கண்டிப்பாக எனது வீடு அல்ல. அப்போ வேறு என்ன வகையில் நம்ம பெருமையை தேடலாம் அப்படின்னா உடம்பு, நம்ம உடம்பு தான், உடலை உறுதியாக வச்சுக்கணும், உடம்பை ஒல்லியாக இருக்கணும், இதுதான் எனது பெருமை அப்படிங்கிற எந்த எண்ணம் இயல்பாகவே வரும். அப்போ நடக்கணும், வீட்டை விட்டு வெளியே போகணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு தோணாது. ஏன்னா வீடே சின்னது, எவ்வளோ நேரம் தான் அந்த வீ சின்ன வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே இருக்கிறது. வீட்டுக்கு வெளியில் ஒரு வாழ்க்கை இருக்குது, உலகத்தை தேடுவீங்க, வெளியில் போய் நடந்து போயிட்டு வரலாம், விளையாடி போயிட்டு வரலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம். அந்த வகையில் வந்து அந்த உடல் உழைப்புக்கான இயல்பான ஆர்வம் அப்போ தான் வரும். அப்போ தான் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உடம்பு அழகாக இருக்கும். கடைசியில் அப்புறம் என்ன ஆகும், எளிமையாக வாழ்கிறவர்களுக்கு எனது உடம்பு தான் எனது பெருமை என்கிற மாதிரி ஆகிடும். இதெல்லாம் ஜப்பானியர்களோட ரகசியம், அவங்களுக்கே தெரியாது இந்த விஷயம்.
அதனால் வந்து நோயை குணப்படுத்துறதுக்கு அவல்லாப்படுறவங்க ஆடம்பரமான வீடுகளில் வசிக்காதீர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எளிமையான வீடே இல்லை, எல்லாரும் பெரிய பெரிய வீடாக கட்டியிருக்கோம். வாடகைக்காவது சரி, நமக்கு சொந்தமாக வீடு தான் கட்ட முடியல. இப்போ என்ன சொல்கிறேன், சொந்தமாக எனக்கு ஒரு வீடே கட்ட முடியல, ஸோ ஒரு சின்னதாக ஏதாவது வாடகைக்கு வாங்கிக்கலான்னு பார்த்தா சின்ன வீடு எங்கேயுமே வாடகைக்கு இல்லை. குறைஞ்சபட்சம் அஞ்சாயிரத்துக்கு மேலே பெரிய வீடு தான்ப்பா இருக்குது, எட்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குது வேணுமா அப்படின்றாங்க. அந்த வீட்டில் இருந்தால் நம்ம சோம்பேறியாக தான் ஆகும். ஏன்னா எட்டாயிரரூவா கொடுத்து ஒரு அஞ்சாயிரரூவா கொடுத்து ஒரு வீட்டு வாடகைக்கு எடுத்துகிட்டு நம்ம வெளியில் போகணுங்கிற எண்ணமே வராது. அதுக்காக நம்ம அஞ்சாயிரரூவா வாடகை கொடுக்குறோம். இயல்பாகவே என்ன பண்ணுவோம், அதுக்குள்ளேயே இருந்து அந்த வீட்டை நம்ம அனுபவிக்கிறோம். அங்கே போகிறோம், அங்கே படுக்கணும், இங்கே படுக்கணும், அப்படி தேடணும், இப்படி அப்படி சோம்பேறியாக அந்த வீட்டை அனுபவிக்கிற அந்த சோம்பேறித்தனம் தான் வரும். அப்போ எல்லாமே நம்ம கையில், நம்ம நம்ம முடிவெடுக்கிறது கிடையாது, இந்த சூழ்நிலை முடிவெடுக்குது. நம்ம சிறிய வீட்டுக்கு மாறிட்டா நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம், உடம்பு ஒல்லியாயிடும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அந்த இயல்பான எண்ணம் இயல்பாகவே உருவாகும். நீங்கள் பெரிய வீட்டை கட்டிட்டு நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியவே முடியாது. சோம்பேறித்தனம். யாரையாவது உதாரணம் கட்டாதீங்க, யாரையுமே உதாரணம் கட்டாதீங்க. பெரும்பான்மையானவர்கள்ட்ட வந்து அது வந்து அந்த உண்மையை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த உடல் உழைப்பாளிகள்லாம் யார்? எளிமையாக அவங்க வீடு எளிமையாக தான் இருக்கும். இந்த குடிசையில் வசிக்கிறவங்க தான் இன்றைக்கி உடல் உழைப்பாளியாக இருக்காங்க. உடல் உழைக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அதுக்காக நம்ம வந்து மூட்டை தூக்கணும் இல்லை ரிக்ஷா ஓட்டணும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் வந்து எளிமையாக, அதாவது நீங்கள் வந்து நிறைய பதவிகளில் உயர்வாக இருங்க, ஆனால் உங்கள் வீடு எளிமையாக இருந்தால் உடல் உழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும், உடல் உடல் ஒல்லியாக இருக்கும், அழகாக இருப்பீங்க. அதுதான் உடல் அழகு தான் உங்களுடைய பெருமை, உடல் ஆரோக்கியம் தான் உங்களுடைய பெருமையாக இருக்கும். இன்னொன்று, வீடு சின்னதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்குள்ளே பெருமை என்ன இருக்கும்? அன்பு, பாசம். வீடு சிறிய வீடுகளில் இருப்பவர்கள் அன்பாக பாசமாக இருப்பார்கள், நெருக்கமாக இருப்பார்கள். வீடு பெருசாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த ரூமில் யார் இருக்கான்னே தெரியாது. புருஷனுக்கு பொண்டாட்டி கால் பண்ணுவாங்க, ஹலோ பொண்டாட்டி நீ எந்த ரூமில் இருக்கிற? நான் பால்கனியில் இருக்கேங்க, நீங்கள்? நான் ஹாலில் இருக்கேன், கீழே இறங்கி வா அப்படின்னுவோம். இதுவே சின்ன வீடாக இருந்ததுன்னா அப்போ அடிக்கடி ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுப்பாங்க, அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பெரிய வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அன்பு பாசம் இருக்காது, அந்த நெருக்கமே இருக்காது, இடைவெளி, அவங்க உறவுகளில் இடைவெளி இருக்கும். அதுவே சிறிய வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட நெருக்கம் இருக்கும், அன்பு பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தாம்பத்தியத்தில் சிறப்பாக இருக்கணுமா, சி வீட்டை சிறியதாக கட்டுங்க, ஆடம்பர வீட்டில் வசிக்காதீங்க, நோய் வந்துடும். ஆடம்பரம் என்பது ஒரு நோய், அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு நோய் வந்துவிடும். அங்கே அங்கே வந்து மனித உறவுகள் இன்பத்தை தராது. உங்களுக்கு இன்பத்தை தருவது பெரிய வீடுகளில் வசிப்பவர்களுக்கு இன்பத்தை எது தரும்னா அந்த வீட்டில் இருக்கிற ஏசி, பெட்டு, கட்டில், டிவி, இதன் மூலமாகத்தான் நீங்கள் இன்பத்தை தேடுவீர்கள். வீடு சின்னதாக இருந்துச்சுன்னா அந்த வீடு உங்களுக்கு இன்பத்தை தராது. அப்போ அதை தாண்டி வேறு எதுலேருந்து இன்பத்தை தேடலாம்? இன்பத்தை தேடுவது மனித இயல்பு. அப்போ வந்து நீங்கள் எதை தேடி எதை எதுலேருந்து இன்பத்தை தேடுவீங்க? அன்பு, பாசம், காதல், குழந்தைகளிடம் பாசமாக இருப்பது, அக்கறையாக இருப்பது, சிரிக்கிறது, பேசுறது, இந்த வழக்கம் சிறிய வீட்டில் வசிப்பவர்களுக்கு அதிகமாகிவிடும். பெரிய வீட்டில் வசிப்பவர்களுக்கு சண்டை தான் வரும். அவங்க விரும்பவே மாட்டாங்க. மனித உறவு, அந்த உறவு நெருக்கத்தை விரும்பவே மாட்டாங்க. மனித அரு மனித அருகாமையை விரும்பவே மாட்டாங்க. அதனால தான் பெரிய வீட்டில் வசிக்க தனித்தனி ரூம், அங்கே போயிட்டு தனியாக போய் உட்காந்துட்டு யார் எங்கே இருக்காங்க ஃபோன்லேயே பேசிப்பாங்க.
அதனால் நீங்கள் அன்பு பாசத்தை விரும்புகிறீங்களா? நெருக்கமாக இருக்கணும், தாம்பத்தியத்தில் சிறப்பாக இருக்கணும், குழந்தைகள்கிட்ட அக்கறையாக இருக்கணும், நிறைய பேசணும், சிரிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்கள் வீட்டை எளிமையாக மாற்றுங்க. எளிமையாக மாற்றுனீங்கன்னா ம மகிழ்ச்சியாக வாழலாம். வீடு பெருசாக இருந்துச்சுன்னா அந்த வீடு பெருசாக இருக்குது, அதை பா அதை காட்டி என் வீடை பாரு, எத்தனை வேலைக்காரங்க பாரு, காரு பாரு அப்படின்னு சொல்லி நீ பெருமையாக பீத்திக்கலாமே தவிர வேறு ஒன்றும் சந்தோஷம் அந்த அதுதான் உங்களுடைய பெருமையாக மாறும்.